சிவன் முதல் மூவரோடு ஐவர் சிறந்த அவை முதல் ஆறிரண்டு ஒன்றோடு ஒன்றாகும். அவை முதல் விந்துவும் நாதமும் ஓங்க சபை முதல் சங்கரன் தன் பெயர் தானே. சிவன் மூலப்பரம்பொருள். இவனே பிரம்மன், திருமால், உருத்திரன் என்னும் மூவரோடு போற்றத்தக்க ஐவராக மகேசுவரன் சதாசிவம் என்னும் இரண்டும் சேர ஐந்தாகும். இந்த ஐந்தும் 6 2 ஒன்றோடு ஒன்று 6 கூட்டல் 2 கூட்டல் 1 கூட்டல் 1 என்று 10 ஆகும். இந்த ஆதார நிலைகளில் நாதமும் விந்தும் ஓசையும் ஒலியும் ஓங்க நிற்பதன் பெயர் சங்கரன் என்பதாகும். 10 என்றது மூலாதாரம், சுவாதிஷ்டானம், மணிப்பூரகம், அநாகதம், விசுத்தி, ஆக்ஞை என்னும் 6 ஆதாரங்கள். மேல் கீழ் என்னும் 2 சகசிரதளம், சதாசிவன் மகேசன் என்ற 2 அவை அம்பலம் உடல் சபை, சங்கரன் சுகத்தை தருபவன்.